வணக்கம். நேற்று வந்ததும் ப்ரேயர் இருந்தது. அதுக்கப்புறம் கஞ்சி சாப்பிட்டோம். ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அப்புறம் இன்றைக்கி காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சு இங்கே வந்துட்டு தியானம் பண்ணது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நாடி சுத்தி பண்ணது. ஆக்சுவலாக இங்கே வரணும்னு நான் நினச்சது வந்து சரி மலை அடிவாரத்தில் ப்ரோக்ராம் அப்படின்ட்டு தான் வந்தேன். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்தேன். பட் இங்கே வந்ததும் அந்த நாடி சுத்தியாக இருக்கட்டும், காலையில் அந்த 3 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு இங்கே வந்து பயிற்சி பண்ணும்போது, அந்த யோகாசனா பண்ணும்போது ஒரு புத்துணர்வாக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்த எல்லாருமே ஒரே வேவ்லென்த்தில் தான் வந்திருப்போம். ஸோ இவங்களெல்லாம் மீட் பண்ணது. அதுக்கப்புறம் இன்னைக்கு மகாமந்திரம் சாண்ட் வந்துட்டு பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. மைண்ட்குள்ளே அப்படியே ஓடிட்டே இருக்குது இந்த மகாமந்திரம் தான். இங்கே இருந்து போகும்போது அருள் நிறைவோடு இருக்குது. ஸோ இந்த அருளை எப்பவும் தக்க வச்சுக்கணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிறேன். நன்றி.